Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு சனிக்கிழமை காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் செய்த வேலைகளை அப்படியே விலாகாக பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்சு எப்போதும் போல் kolam போட ஆரம்பிக்கலாம். வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு நல்லா வாசலில் மாப் போட்டு விட்டுட்டேன். ஆடி காற்று பயங்கரமான காற்று அடிக்குதுங்க. அப்படி ஒரு காற்று அடிக்குது. உங்கள் ஊர்லாம் இந்த அளவுக்கு தான் காற்று அடிக்குதான்னு சொல்லுங்கள். வீடு ஃபுல்லாக மண்ணாகுது. போர்ட்டிகோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயங்கர டஸ்ட்டு. செடியெல்லாம் சீக்கிரம் வறண்டு போகுது. செடி ஃபுல்லாக அப்படியே மண் வந்து அப்படியே படிஞ்சிக்குது. பழைய ஒரு ஃப்ரெஷ்னஸாகவே வந்து செடிகள் வந்து இப்போ இருக்கிறதில்ல, ரொம்ப சோர்ந்து போயிடுது. எவ்வளோ தண்ணி விட்டோம்னாலும் இந்த காற்றுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ட்ரை ஆகி பார்க்கும்போதே பாவமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ சூப்பராக நம்ம வீட்டில் செடிகள் இருந்தது. அப்படியே ஃபுல்லாக அப்படியே காஞ்சிட்டே வருது. தண்ணி கொடுத்துட்டே தான் இருக்கும். அந்த காற்று ஓவர் காற்றுங்க. இந்த வருஷம்தான் இப்படி காற்று, இருபது வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் அந்த காற்று இப்படி வீசுதுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு காற்று மண்ணோட கொண்டாந்து வீடு ஃபுல்லாக தள்ளுது. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது கூட்டி எடுக்கிறக்கே. காலையில் ஒரு டைம் கூட்டுற மாதிரி இருக்குது, மதியம் ஒரு டைம் கூட்டுற மாதிரி இருக்குது, ஈவினிங் ஒரு டைம் கூட்டுற மாதிரி இருக்குது. போர்ட்டிகோல அவ்வளோ மண் வருது, ஃபுல்லாக வந்து அப்படியே படிஞ்சிருது. கஷ்டமாக தான் இருக்குது. இந்த ஆடி மாதத்தை நம்ம வந்து ஆடி மாதம் போகிற வரைக்கும் நம்ம இதை வந்து சமாளித்து தான் ஆகணும். ஆடி காற்று ஆளையே தூக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடி காற்று அந்த அளவுக்கு ஆளை தூக்குற அளவுக்கு தான் அடிச்சுட்டே இருக்குது. அவ்வளோ ஒரு காற்று அடிக்குதுங்க. அதுக்கப்புறம் ஒரு Rangoli kolam தான் வந்து வாசலில் போட்டேன். இந்த kolam உங்களுடைய வாசலில் நீங்கள் வெள்ளி செவ்வாய் நாட்களில் போடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு kolam தான். எல்லாருனாலையும் ரொம்ப ஈஸியாக போடக்கூடிய ஒரு kolam தான். பார்க்குறப்போ ஒரு மாதிரி கஷ்டமாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் போட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு kolam தான் இது. பார்க்கவும் வாசல் பார்க்கவும் நல்லா மங்களகரமாக இருக்கும். நான் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோஸ் கொடுத்துருந்தேன் இல்லையா, நம்ம கோலப்பொடி வந்து எப்படி கலந்து நம்ம kolam போடணும் அப்படின்னு. அதில் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து அப்பையிலேருந்தே அம்மா சொல்லி கொடுத்ததுதான் வந்து கோலப்பொடியில் வந்து அரிசி மாவு கலந்து kolam போடுறது இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அது வந்து அதாவது kolam போடுறதே வந்து சின்ன சின்ன விஷய உயிர்களுக்கு வந்து உணவு கொடுக்கறதுக்கு தான் kolam போடுறோம். நீங்கள் அது கூட போய் மைதா மாவை கலக்குறீங்க, இது வந்து தப்பான ஒரு மோட்டிவை நீங்கள் வந்து சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
கோலப்பொடியில வந்து அரிசி மாவு கலந்தா என்ன, மைதா மாவு கலந்தா என்ன, ரெண்டுமே ஒண்ணு தானே. இதுல என்ன தப்பான மோட்டிவ் ஒண்ணு இருக்குது? நான் அதுக்கு வந்து சொல்யூஷனும் சொல்லிட்டேன். அதாவது சின்ன சின்ன உயிர்களுக்கு நம்ம வந்து உணவு கொடுக்கறதுனாலதான் kolam போடுறது. அரிசி மாவு கோலமே அதனாலதான் அரைச்சி வந்து நம்ம kolam போடுறது. இல்லை அப்படின்னா நம்ம கோலப்பொடியோட கலக்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னா அங்கங்க நம்ம வந்து எறும்புகளுக்கு சின்ன சின்ன உயிர்களுக்கு அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வச்சு விட்டுறலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப புண்ணியத்தையும் நம்மளுக்கு கொடுக்கும். ஆனா வந்து அரிசி மாவை கலந்தா என்ன, அதுல மைதா மாவை கலந்தா என்ன, அவங்க வந்து அப்படி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு நான் அதுக்கு ரிப்ளை பண்ணவே இல்லை. சரி ஓகேன்னு சொல்லி விட்டாச்சு. இப்படித்தான் சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம வந்து எதையும் தப்பா சொல்லி கொடுக்கல. இப்ப எல்லாருமே கோலப்பொடியில அரிசி மாவு கலந்துதான் போடுறோம் இல்லையா? ஆஹ் இதுல வந்து என்ன தப்பு இருக்குது? இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் செய்யறோம். ஏன்னா அப்படி போட்டாதான் வந்து அந்த kolam வந்து நல்லா பிரைட்டா பளிச்சுன்னு இருக்கும். இன்னொன்னு நம்ம இழுக்கிறப்போ ரொம்ப நீட்டா அந்த kolam வரும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிதான் கலந்து போடுறோம். இது எல்லாரும் செய்யக்கூடிய அது ஒரு தப்பு தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா வந்து அவங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. அவங்களும் அரிசி மாவு கலந்துதான் போடுவாங்களாம், அதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இப்படி ஒரு கமெண்ட்ஸ் வரும்போது சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே விட்டுட்டேன். இந்த மாதிரி kolam நம்ம போடுறோம் அப்படின்னாவே வந்து நல்லா பளிச்சுன்னு நம்ம நினைக்கிற மாதிரி நல்லா அழகா வர்றதுக்கு பென்சில்ல நம்ம அதாவது சாக் பீஸில் வர்ற வரைகிற மாதிரி வரைகிறதுக்கு நான் எப்படி கோலப்பொடியெல்லாம் கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு வீடியோஸ் கொடுக்குறேன் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பாருங்க. kolam மாவோட அரிசி மாவும் மைதா மாவும் கலக்கணும், அது எந்த குவாலிட்டியில கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குவான்டிட்டியில கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வீடியோவே நான் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க பாருங்க, தெரிஞ்சவங்க பார்க்க வேண்டாம், ஓகேவா? அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா இந்த விளக்கு மாடத்தை பத்தி அவங்க தொடர்ந்து கேட்டுட்டே இருக்காங்க. அதாவது என்னன்னா கமெண்ட்ஸ்ல தான் வந்து கேட்குறாங்க. நான் வந்து சொல்லியிருக்கேன் கமெண்ட்ஸ்ல லிங்க் கொடுக்கக்கூடாது சிஸ்டர்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு வீடியோல நான் ரிப்ளையும் பண்ணிட்டேன், கமெண்ட்ஸ்லையும் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன். வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு கமெண்ட்டாகவே நான் அந்த லிங்க்கு கொடுத்து பின் பண்ணி வைக்கிற சிஸ்டரும் நான் சொல்லிட்டேன். அவங்க வீடியோ பார்க்கறது இல்லை போல, ஆனால் வந்து டக்குன்னு ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டு போயிடறாங்க. என்ன அப்படின்னா நீங்கள் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, நீங்கள் சரியான ஒரு ஆள் கிடையாது யூடியூப்புக்கு, அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லியிருந்தாங்க. அது ஒரு மாதிரி நம்மளுக்கு வந்து ஹார்ட்டாக தெரிஞ்சது மாதிரி இருந்தது. என்ன அப்படின்னா நம்மளுக்கு எத்தனையோ வேலைகள் இருக்குது, இது மட்டும் வேலைகள் கிடையாது. இதை தவிர வேலைகள் நம்மளுக்கு வீட்டு வேலைகள் அதிகமான வேலைகள் இருக்குது. அது போக வெளியே போகிற வேலை, எத்தனையோ வேலைகளை கடந்து தான் இந்த வீடியோஸ் கொடுக்குறோம். இது வந்து எடுத்தவொடனே டக்குன்னு கொடுக்க முடியாது. இதில் உட்காந்தோம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் ஆயிரும் சில டைம்லாம் எடிட் முடிக்கிறக்கே.
ஒவ்வொரு வீடியோவும் எடுக்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டம். கேமரா பிடிச்சி எடுத்து நாங்கள் ஒரு ஆளே தான் பண்ணுறோம். இப்போ நம்மளுக்கு வந்து கேமராமேனும் வேற யாரும் ஹெல்ப்போ ஒன்றுமே கிடையாது. நாமளே தான் வீடியோ எடுக்கிறோம், நாமளே தான் வேலைகள் செய்கிறோம், அது நானே தான் எடிட் பண்ணுறேன், நானே தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இப்படிங்கிறப்போ கஷ்டம்தான். இதை தாண்டி வீட்டு வேலைகள் எவ்வளவோ இருக்குது நம்மளுக்கு. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வீட்டு வேலைகள் சில டைம் செய்யவே முடியாது, அந்த அளவுக்கு உடம்பெல்லாம் வந்து டயர்ட் ஆகிடும். அப்படியே அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து வீடியோஸ் கொடுக்குறோம். அப்படி அவங்க ஒவ்வொரு வார்த்தைகளையும் வந்து ஒரு கமெண்ட்டுங்கிற பேரில் வந்து டக்குன்னு போட்டு விட்டு போயிடறாங்க. அது எவ்வளோ ஹர்ட் ஆகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. இவ்வளவுக்கும் நான் கொடுக்காம ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருந்திருந்தா ஓகே பரவாயில்ல, அவங்க கோவப்பட்டுட்டாங்க அப்படின்னு கூட நான் நினச்சிக்கலாம். நான் தினமும் வந்து அவங்க கேட்குறாங்கிறத வீடியோலையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக நான் பி அதாவது வீடியோ இருக்குது சிஸ்டர், கீழே பாருங்கள், நான் வந்து வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அந்த விளக்கு அன்பாக்சிங் பண்ணதுலேருந்து நான் வீடியோ கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதில் முதல் கமெண்ட்டாகவே அந்த வீடியோடைய லிங்க்கும் நான் கொடுத்துருப்பேன், பாருங்கன்னு சொன்னேன், பார்க்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து அதே கமெண்ட்டை போடுறாங்க, இந்த விளக்கு மாடத்தோட லிங்க் கொடுங்க, உங்ககிட்ட நான் கேட்டுகிட்டே இருக்கேன், நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. கொடுக்கக்கூடாது, கமெண்ட்ஸில் கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்குங்கிறதையும் நான் சொல்கிறேன், வீடியோஸ்லேயும் சொல்கிறேன், கமெண்ட்ஸ்லேயும் சொல்கிறேன். திருப்பி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அந்த கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்தது. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டு நான் எந்த ரிப்ளையும் பண்ணலை. எனக்கு அது பிடிக்கலை, அதனால நான் பண்ணலை. ஏன்னா நம்ம வந்து சொல்லாமலோ செய்யாமலோ இருந்திருந்தோம்னா நம்ம மேலே தப்பு, ஓகே சிஸ்டர் சாரின்னு சொல்லி கூட நம்ம கேட்டிருக்கலாம். சொல்லிகிட்டே இருக்க தினமும் வீடியோவே பார்க்காம ஒரு வீடியோ வந்து பார்த்துட்டு அதுவும் ஃபுல்லாக பார்க்கறது கூட இல்லை போல, டக்குன்னு வந்து கமெண்ட்ஸை கொடுத்துட்டு போயிடறாங்க. அது எவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்குது இல்லையா? அந்த விளக்கு மாடம் வேணுங்கிறவங்க தயவு செய்து நம்மளுடைய வீடியோ நம்மளுடைய சேனல்ல வீடியோ கொடுத்துருப்பேன். அப்படியே கீழே நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னாவே வந்து முன்னாடி தம்ப்லைன்ல வந்து அந்த விளக்கு விளக்கு வச்சே நான் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டிருப்பேன், இருக்கும், நீங்கள் பாருங்க. இல்லை அப்படின்னா இந்த வீடியோவில் கமெண்ட்ஸில் நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக பின் பண்ணி வைக்கிறேன், வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அதே போல் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நாங்கள் வந்து நீங்கள் சொன்ன அந்த விளக்கு மாடம் வாங்கி என் வீட்டில் நான் வந்து அடிச்சிட்டேக்கா, விளக்கு ஏற்றுறேன், பார்க்குறக்கே அவ்வளோ தெய்வீகமாக இருந்ததுக்கா, இது உங்களால தான் நடந்தது, வீடே அவ்வளோ கோவில் மாதிரி இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதை பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பரவாயில்ல, யாருக்காவது அது வந்து உதவுது, சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இன்னொன்று வீடு வந்து நல்லா மங்களகரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்போ எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். இப்போ வாசல்லெல்லாம் kolam போட்டு முடிச்சுட்டு துளசி மாடத்துக்கிட்டேயும் ஒரு சின்னதாக ஒரு kolam போட்டிருந்தேன். அந்த கோலத்தை வந்து நம்மளுடைய கோல சேனல் அம்மணி ரங்கோலிஸுங்கிற சேனலில் நான் வந்து அந்த குட்டி கோலத்தை நான் வந்து வீடியோஸாக கொடுக்குறேன். அதெல்லாம் வந்து சிம்பிளாக போடக்கூடிய ஒரு kolam தான். நம்மளுக்கு டைம் இல்லை அப்படின்னா கூட, இல்லை kolam போட தெரியலனா கூட, இல்லை நம்மளுக்கு kolam போடுறக்கே ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்குது, இதை எப்படிடா போடணும்னு யோசிக்கிறது யோசிக்கிற அந்த டைமில் கூட இந்த மாதிரி சின்ன சின்ன கோலங்கள் போடலாம். துளசி மாடத்திட்ட போடலாம், பூஜை அறையில் போடலாம். அப்படி கோலங்கள் தான் அந்த துளசி மாடத்துக்கிட்ட போட்டு நான் வந்து வீடியோஸாக நம்மளுடைய அம்மணி Rangoli சேனலில் கொடுக்குறேன். பாருங்க, அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த kolam போட்டதை நான் அதனால தான் இதில் காட்டலை, அந்த சேனலில் நான் கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் வீடியோஸில் சொல்லியிருந்ததா, கொண்டக்கடலை வந்து நல்லா முதல் நாள் நைட்டு வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு அப்படியே நம்ம இருக்க மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் நம்ம திறந்து பார்க்குறப்போ அது வந்து நல்லா அப்படியே முளை கட்டி வந்திருக்கும். இப்படி நல்லா அது வந்து முளைச்சி வந்துருச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் காலையில எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே லைட்டாக குருத்து வந்தது மாதிரி இருக்கும். ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக முளைச்சது மாதிரி இருக்கும். அடுத்த நாள் வந்து நல்லா வேறு வேறாவே வந்தது மாதிரி இருக்கும். இது இப்போ வந்து நான் முளைச்சி அடுத்த நாள் எடுத்து தான் நான் வந்து இப்போ குருமா செய்ய போகிறேன். இது வந்து என்னைக்கு அப்படின்னா வியாழக்கிழமை வந்து ஃபுல்லாக வந்து முளைக்கட்டி அப்படியே ஊற வச்சுருந்தேன். வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக ஹாட் பாக்ஸில் இருந்தது. இப்போ வந்து சனிக்கிழமை தான் நம்ம வந்து குருமா பண்ணுறோம். சிம்பிளாக ஒரு குருமா பண்ணியிருந்தேன். காலையில் வந்து ப்ரெட்டோட எனக்கு அந்த குருமா பண்ணி கொடுமான்னு ஹஸ்பண்ட் கேட்டிருந்தா. அப்படி சரி ஓகே அப்படின்னா அந்த முளைக்கட்டின கொண்டக்கடலை அது கூட வந்து பீன்ஸு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு குருமா செஞ்சு அதோட ப்ரெட்டோட குட்டி குட்டியாக ப்ரெட்டை கட் பண்ணி போட்டு அதில் அப்படியே ஊற்றி ஊற வச்சு கொடுத்தேன். அது போக ரெண்டு எக்கு ஒன்று பாயில் பண்ணி கொடுத்துட்டேன். காலையில் டிஃபன் அவர் சாப்பிட்டுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து இந்த சோயா வந்து கேட்டிருந்தாங்க, அம்மா இது மாதிரி எனக்கு வறுத்து கொடு அப்படின்னு பையன் கேட்டிருந்தான். சரி ஓகேன்னா அது இது இப்படி வறுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு மட்டன் கிரேவி மாதிரி இருக்கும். மட்டன் கறி வறுத்தோம்னா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப ரசித்து சாப்பிட்டாங்க. என் பையன் வந்து எனக்கு ஒரு பாராட்டு ஒன்று கொடுத்தான், ரொம்ப நல்லா இருக்குதுமா அப்படின்னு. இதுதான் இந்த சின்ன சின்ன ஹாப்பினஸ் தான் நம்மளுக்கு வந்து அதிகமாக நம்மளை உற்சாகப்படுத்தும். உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பீக்கங்காய் இருந்தது, அதையுமே பொரியல் பண்ணிட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். இங்கே வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே அந்த குதிரை வந்து மேய்ஞ்சிட்டே இருக்கும். அது கூட அப்படியே மேய்ஞ்சிட்டு இருந்தது. அதை பார்க்குறப்போ நல்லா இருந்தது. அதனால் அதை வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு கொஞ்சம் இந்த நம்ம நெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா டஸ்ட்டாக இருந்ததா, சரி அதெல்லாம் ஒரு அளவுக்கு ஃபுல்லாக வந்து கழுவி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பக்கெட்டில் வந்து லிக்விட் எடுத்துக்கிட்டு நம்ம எப்போதும் நம்ம துணி துவைக்கிற லிக்விட் அது எதுவாக இருந்தாலும் சரி அதை தண்ணியில் கலந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த மேட்டை வந்து நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு நார் வச்சு அப்படியே தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு போயிடுது. ஈஸியாக வந்து கழுவிட்டேன். எடுக்கையில் பார்த்தீங்கன்னா எப்பட்றா கழுவி முடிக்கிறது, இத்தனை மேட்ரு இருக்குது அப்படின்னு நினச்சேன். இது வந்து நெட்டு, இந்த கொசு வாழை இருக்குது இல்லையா, அதுதான் ஜன்னலுக்கு போடுறது. இது கொஞ்சம் டிசைனாக இருக்கும். ஏன்னா அப்போ வந்து அந்த வீடு கட்டின புதுசில் ஃபுல்லாக எல்லா ஜன்னலுக்கும் நெட்டு போட்டோம். அப்போ அந்த பெயிண்ட் கலர்லேயே கொஞ்சம் டிசைனாக போடலாம் அப்படின்னு செலக்ட் பண்ணி போட்டதான் இது. இது கிட்டத்தட்ட பல வருஷம் ஆச்சு போட்டு. நம்ம அந்த ரெண்டுக்கு விட்டுருந்ததுனால அவங்க காற்று வரலைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கலட்டி அப்படியே கட்டி போட்டிருந்தாங்களா. அதுக்கப்புறம் சரி இதெல்லாம் வந்து நம்ம மறுபடி ஃபஸ்ட்டு வந்தோடனே நான் எல்லாத்தையும் மாட்டி விட்டுட்டேன். சரி கொஞ்சம் அழுக்காக இருக்கிற மாதிரி இருந்தது. சரி எல்லாத்தையுமே மொத மொத்தமாக வந்து துவைச்சி போட்டலான்னு சொல்லிட்டு அதையும் மொட்டை மாடியில் போயிட்டு நீட்டாக துவைச்சி காய வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் டைம் வந்து சரி ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் வந்து அப்படியே பக்கோடா மாதிரி போட்டு கொடுத்தேன். அதை கொஞ்சம் அப்படியே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. கொஞ்சமாக வெண்டைக்காய் எடுத்துட்டு அதை நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துட்டேன். எடுத்துட்டு நல்லா நீள நீளமாக கொஞ்சம் ஓரளவுக்கு நீள நீளமாக வெட்டிட்டு அதில் உள்ள அந்த விதைகளை எல்லாம் மட்டும் எடுத்தாச்சு. விதைகளை எடுத்துட்டு அது கூட அப்படியே கடலை மாவு அது கூட அப்படியே பொருளெல்லாம் சேர்த்திருப்பேன் சொல்கிறேன். இது ஈவினிங் டைம் பசங்க வந்து ஸ்கூல்ல இருந்து வந்தாலும் சரி, இல்லை காலேஜ் போயிட்டு வந்தாலும் சரி, இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொன்று வந்து காரமும் இருக்காது, வெண்டைக்காய் நம்மளுக்கு ஹெல்த்தியும் கூட. நல்லா நீள நீளமாக வெட்டிடலாம். விதையோட போட்டாலும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் அது வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும், அவ்வளோதான். ஆனால் கொஞ்சம் நச்சு நச்சுன்னு இருக்கும், வெந்துருச்சுன்னா நல்லா இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா ஒன் சைடு கீறிட்டு உள்ளே உள்ள அந்த விதைகளை மட்டும் அப்படியே நம்ம விரலை வச்சு அப்படியே நீக்கணும் அப்படின்னா வந்துடும், எடுத்துடலாம். அதே போல் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா நம்ம இந்த வெள்ளி விளக்கு பித்தளை விளக்கெல்லாம் லெமன் சால்ட்டில் விளக்குறோம் இல்லையா, அவங்க வந்து என்ன இப்போ வீடியோஸ் பார்த்துட்டு வந்து கேட்டிருந்தாங்க, வெள்ளி விளக்க இது மாதிரி நம்ம விளக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தாராளமாக விளக்கலாம் சிஸ்டர், அதை நான் லைவ்லேயே உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். நம்மளுடைய லைவ் வீடியோ ஒன்று இருக்குது, ஃபுல்லாக விளக்குகளையெல்லாம் கழுவிட்டே பேசியிருப்பேன் ஒரு லைவ் வீடியோ. அதில் எப்படி நான் விளக்குனேன் அப்படிங்கிறத, அந்த வெள்ளி விளக்கு இருந்த நிலைமையும் விளக்குனதுக்கப்புறம் எப்படி புதுசு போல் பளபளன்னு வந்தது அப்படிங்கிறத பற்றி வீடியோஸ்லேயே நான் லைவாகவே காட்டியிருப்பேன். வேணா நீங்கள் பாருங்கள், டவுட்டாக இருந்ததுன்னா எல்லா விளக்குகளும் நம்ம வந்து விளக்கலாம். இப்போ கொஞ்சம் கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். அது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, இதெல்லாம் கலந்துக்கிட்டேன். இது இப்படி நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டோம் அப்படின்னா அது வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும் எண்ணெயில் போடுறப்போ. அந்த மசாலா எல்லாமே வந்து அதில் வந்து அந்த வெண்டைக்காயில நல்லா ஒட்டிக்கும். அதுக்காக கார்ன்ஃப்ளவர் போடுறது. அரிசி மாவு வந்து நல்லா ஒரு மொறுமொறுப்பு கொடுக்கும், அதுக்காக அரிசி மாவு. ஏன்னா வெண்டை வெண்டைக்காய் பார்த்தீங்க அப்படின்னா வளவளப்பு உள்ள ஒரு பொருள், ஆனால் அதுவே நல்லா மொறுமொறுன்னு வர்றதுக்கு இந்த மாதிரி நம்ம அரிசி மாவு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ வெண்டைக்காய் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து அளவு நான் எப்படின்னு சொல்ல முடியாது, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு தெரியும் இல்லையா, இவ்வளோ வெண்டைக்காய் எடுத்திருந்தோம் அப்படின்னா இவ்வளோ மாவு கலந்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுமில்ல, அந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ வெ வெட்டின வெண்டைக்காய் எல்லா எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுறேன். நல்லா அந்த மாவு வந்து எல்லா வெண்டைக்காயிலையும் நல்லா ஒட்டணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து வச்சிடலாம். இது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது வந்து கொஞ்சம் கலரும் கொடுக்கும், காரமும் கொடுக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்காக ஒரு துளி மாவு போட்டு பார்க்குறேன், காஞ்சிருச்சு. இப்போ அப்படியே தனியாக உதிரி உதிரியாக எடுத்துட்டு நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெண்டைக்காய் வெட்டி யாரா யார் யாரெல்லாம் வந்து வெண்டைக்காய் பக்கோடா மாதிரி செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த வளவளப்பெல்லாம் தெரியவே தெரியாது. ஆனால் இன்னொன்று என்ன அப்படின்னா, இதை வந்து அப்படியே நம்ம வ பொரிச்சு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல சாப்பிட்டு முடிச்சிடணும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் அப்படியே நச நசன்னு ஆக ஆரம்பிச்சிடும். அந்த அந்த கிறிஸ்பி இருக்குது இல்லையா, அது வந்து இருக்காது, அந்த மொறுமொறுப்பு இருக்காது. கொஞ்சம் வந்து அப்படியே நசுக்கு நசுக்குன்னு இருக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த வெண்டைக்காய் ஊறுது இல்லையா, அதனால அப்படி ஆகும். நல்லா அப்படியே நம்ம சா சாப்பிட்றப்பவே நல்லா பொரிச்சு சூடாக கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும், நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நான் இப்போ வந்து உடச்சி காட்டுறேன். இப்போ ஒரு பேட்ச் போட்டு எடுத்துட்டேன். அடுத்து வந்து மறுபடியும் போட்டு எடுத்துக்கிறேன். இது போடும்போதே நல்லா உதுத்து உதுத்து போடணும். மொத்தமாக அள்ளி போட்டோம் அப்படின்னா அப்படியே ஒட்டிக்கும் எல்லாத்து கூட சேர்ந்து. தனித்தனியாக உதுத்து உதுத்து போடணும். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த மொறுமொறுப்பு வரும், வெண்டைக்காயும் நல்லா வெந்துடும். இந்த மாதிரி ஆயிரும். நல்லா சாப்பிட்றக்கும் சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைம் ஒரு டீயோ அல்லது காஃபியோ வச்சு இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறப்போ நல்லா இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா புது மைக்கு ஒன்று வாங்கியிருக்கேன். அதில் தான் நான் வந்து இப்போ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன், வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இதோட சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இனிமேல் நம்ம லைவ் கொடுக்கையில் முக்கால்வாசி லைவுக்காக தான் இந்த மைக்கே நான் வாங்கினேன். ஏன்னா அன்னைக்கெல்லாம் வந்து லைவ் கொடுக்கையில சுத்தமாக சவுண்டே இல்லை சிஸ்டர், சவுண்டு ரொம்ப லோன்னு சொல்லி எல்லாருமே கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. சரி, நம்ம வந்து லைவ் கொடுக்குறதா ஆயிடுச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலைகள் செய்யும்போது நான் வந்து லைவாகவே வர்றேன். அதுக்காகவே ஒரு மைக் ஒன்று வாங்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது, சவுண்டு அருமையாக இருக்குது. முதல் வீடியோஸ் வந்து இதான் ரெக்கார்ட் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த மைக்கு என்ன மைக்கு அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு பதிவாக கொடுக்குறேன். ஏன்னா எல்லா யூடியூபர்ஸுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தையும் வச்சுருங்க. லெமன் இருந்ததுன்னா லெமனும் வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம், நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆரஞ்சு பழமெல்லாம் வாங்கிட்டு வந்தது இருந்தது. சரி அதெல்லாம் ஒரு பேஸ்கெட்டில் போட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொட்டி வச்சேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் செய்த வேலைகளை vlog-ஆ கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் வந்து லைக் கொடுங்க, எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.